வணக்கம். இன்னைக்கு வீடியோல விருச்சிக ராசி விருச்சிக லக்னத்துல பிறந்து திருமணம் நடக்கல, திருமணம் தாமதமாயிட்டே போகுது, வரன் பார்க்குற இடத்துல எல்லாம் பாசிட்டிவான எந்த பதிலும் வரல, சில பேருக்கு திருமணத்துக்கு பத்திரிக்கை அடிச்சோம், ஜவுளி எடுத்தோம், திருமண மண்டபம் பேசி நின்னு போச்சு அப்படின்னு மன வேதனையிலும் மன இறுக்கத்திலும் இருக்கக்கூடிய விருச்சிக ராசி விருச்சிக லக்னத்துக்கு கடைசி பரிகாரம், நூறு சதவீத தீர்வை தரக்கூடிய பரிகாரம், லட்சம் பேர் கலந்து கொண்டு பலன் பெற்ற ஒரு பரிகாரம். இதற்கு மேல் பரிகாரம் செய்ய வேண்டிய அவசியமே இருக்காது. அப்படிப்பட்ட ஒரு உன்னதமான பரிகாரம் ஒரு விசேஷ நாள்ல, ஒரு யோக நாள்ல பெருமாளும் சிவனும் ஒரே நேரத்தில் தரிசனம் தரக்கூடிய, காட்சி தரக்கூடிய ஒரு அற்புத நாள்ல தான் இந்த பரிகாரம் செய்ய போறோம். அந்த பரிகாரம் என்னது, எப்படி செய்யணும், என்ன யோகம், என்ன கிரக அமைப்புகள், இது போல இன்னொரு நாள் வருமா, அப்படி வந்தா அது எப்ப வரும், இது எல்லாத்தையுமே டீட்டெயிலா இந்த வீடியோல பாத்திரலாம். கலத்திர காரகன் அப்படின்னா சுக்கிரன். இந்த கலத்திர காரகனான சுக்கிரனின் வீட்டில் குரு பகவான் அமர்ந்திருப்பது ஒரு விசேஷம். இரண்டாவது விசேஷம் அப்படின்னு பாத்தீங்கன்னா, உங்கள் ராசி அதிபதியான செவ்வாய் ஒன்பதாம் இடமான யோகஸ்தானத்தில் கடக ராசியில் புனர்பூச நட்சத்திரமான குருவின் நட்சத்திரத்தில் அமர்ந்து குரு மங்கள யோகத்தை ஏற்படுத்துகிறார். அது இரண்டாவது விசேஷம். அடுத்தது சூரியன் தன் சொந்த நட்சத்திரத்தில் அமர்ந்திருக்கிறார். அது உங்க குடும்பஸ்தானத்தில், அதாவது தனுசு ராசியில் உத்திராட நட்சத்திரத்தில் சூரியன் அமர்ந்திருப்பது இன்னொரு விசேஷம். பொதுவாக திருமண தடையை கொடுக்கக்கூடிய ராகு கேதுவில் கேது சூரியனின் நட்சத்திரத்தில் அமர்ந்திருக்கும் ஒரு நாள், சந்திரன் திருவாதிரை நட்சத்திரத்தில் அமர்ந்திருக்கும் இன்னொரு விசேஷம். உங்களுக்கு யோகஸ்தானாதிபதி அவர்தான். அப்படிப்பட்ட யோகஸ்தானாதிபதியான சந்திரன் திருவாதிரை நட்சத்திரத்தில் அமர்ந்திருப்பது இன்னொரு விசேஷம். அடுத்தது நாலாம் இடமான வீடு, மனை, வண்டி, வாகனம். அதுல வீடு தான் ஒருவருக்கு வீட்டுக்கு ஒரு புதிய நபரை கொண்டுட்டு வந்து சேர்த்தோம். அப்ப அந்த நாலாம் இடமான கும்ப ராசியில் கலத்திரக்காரகன்னு சொல்லக்கூடிய சுக்கிரன் அமர்ந்திருக்கிறார். அந்த சுக்கிரன் திருமண தடைக்கான தோஷத்தை தரக்கூடிய ராகுவின் நட்சத்திரத்தில் அமர்ந்திருப்பார். இது எல்லாம் கூடிய நாள் ஒரு நாள். அன்னைக்கு இன்னொரு விசேஷம். முதல்ல அந்த நாள் என்னைக்குன்னு சொல்லிடுறேன். மார்கழி மாதம் பௌர்ணமி தான் அந்த நாள். ரெண்டாயிரத்தி இருபத்தி அஞ்சுல வரக்கூடிய மார்கழி பௌர்ணமி ஜனவரி பதிமூணாம் தேதி. அன்னைக்கு சொன்ன உடனே நிறைய பேருக்கு ஞாபகம் வரும் ஆருத்ரா தரிசன நாள்னு. ஆருத்ரா தரிசன நாள் தான் ரொம்ப ரொம்ப விசேஷமும். பௌர்ணமிங்கிறது மகாலட்சுமிக்கு பிடித்தது. மகாலட்சுமி தான் கலத்திர காரகன். பனிரெண்டு ராசிக்குமே திருமணத்தை நடத்தி வைக்கக்கூடிய கிரகம் கலத்திர காரகனான சுக்கிரன். அந்த சுக்கிரனின் அதிபதி தான் தாய் மகாலட்சுமி. அப்ப மகாலட்சுமிக்கு மிகவும் பிடித்த நாள் பௌர்ணமி.
ஆருத்ரா தரிசன நாள்ல ஒரு விசேஷம் என்ன அப்படின்னு நான் சொல்லிடுறேன். அதாவது ஆருத்ரா தரிசன நாள்னு ஞாபகத்துக்கு வர்றது மரகத லிங்கமும் மரகத நடராஜரும். சிவனுக்கு மிக மிக விசேஷமான நாள் தான் அந்த ஆருத்ரா தரிசன நாள். இந்த ஆருத்ரா தரிசன நாள்ல மரகத லிங்கத்தை ஏன் இவ்வளவு சிறப்பா எல்லோரும் கொண்டாடுறோம் அப்படின்னா, ஏன் அந்த அபிஷேகத்தை அந்த காட்சியை பார்க்கறதுக்கு எல்லோரும் லட்சக்கணக்கா திரள்றாங்கன்னா, அந்த விசேஷ நாள்ங்கிறது சிவனும் பெருமாளும் ஒன்னாக இருக்கக்கூடியது. எப்படி அப்படின்னா, பெருமாளை குறிக்கக்கூடியது நவகிரகங்கள்ல புதன். அதாவது புதனின் அதிபதி தான் பெருமாள். புதனுக்கு உகந்த ராசி கல்ங்கிறது மரகதம். இந்த மரகத கல்லை சிவலிங்கமாக மாத்தி வழிபாடு செய்யறோம். அப்ப பெருமாளும் சிவனும் ஒன்றாக காட்சி தருகிறார்கள். ஹரியும் சிவனும் ஒண்ணுங்கிறத இந்த இடத்துல நீங்க ஒப்பிட்டு பார்க்கலாம். ஆருத்ரா தரிசனம்ங்கிறதே திருவாதிரை நட்சத்திரத்துல வரக்கூடியது. திருவாதிரை என்பது ராகுவின் நட்சத்திரம், நடராஜரின் நட்சத்திரம். இருபத்தி ஏழு நட்சத்திரத்துல ரெண்டு நட்சத்திரத்துக்கு தான் திருங்கிற அடைமொழி உண்டு. ஒண்ணு ஆருத்ரா தரிசனம் வரக்கூடிய திருவாதிரை, இன்னொன்னு திருவோண நட்சத்திரம். திருவாதிரைங்கிறது சிவனின் நட்சத்திரம், திருவோணம்ங்கிறது பெருமாளின் நட்சத்திரம். இருபத்தி ஏழு நட்சத்திரத்துல சிவனுக்கும் பெருமாளுக்கும் உரிய நட்சத்திரம்னால அந்த ரெண்டு நட்சத்திரத்துக்கு திருங்கிற அடைமொழி உண்டு. இந்த நட்சத்திரத்துல நடக்கக்கூடிய இந்த விசேஷ பூஜை பல்வேறு தோஷங்களை நீக்கும். குருமங்கள யோகம்ங்கிறது ரொம்ப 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 பவர்ஃபுல்லானது திருமண தடை நீங்கிறதுக்கு. இந்த திருமண தடை நீக்கிறதுக்கு செய்யக்கூடிய இந்த ஹோமத்தை முத முதல்ல யார் செஞ்சா அப்படின்னு பார்க்கலாம். முதல்ல இந்த ஹோமத்துக்கு பெயர் என்ன அப்படின்னா சுயம்வர கலா பார்வதி ஹோமம். இது பல பேருக்கு தெரிஞ்சிருக்கும். பல லட்சம் பேருக்கு திருமண தடை நீங்கிறதுக்கு காரணமா இருந்த கடைசி ஹோமம் இதுதான். இந்த ஹோமத்துக்கு பெயர் சுயம்வர கலா பார்வதி ஹோமம். இந்த பெயர்ல இருக்கிற பார்வதி தேவி தான் இந்த ஹோமத்தை முதன் முதலில் செய்தவர். யாருக்காக? சிவனை திருமணம் செய்து கொள்வதற்காக பார்வதி தேவி செய்ததுதான் இந்த ஹோமம். இதில் பயன்படுத்தக்கூடிய மந்திரத்தை முதலில் பயன்படுத்தியவர் தாய் பார்வதியே. அப்படிப்பட்ட இந்த ஹோமம் பொதுவாகவே திருமண தடையை நீக்குவதற்கு சக்தி வாய்ந்தது. அதுலேயும் குறிப்பாக சூரியன் தன் சொந்த நட்சத்திரத்தில், கேது சூரியனின் நட்சத்திரத்தில், சந்திரன் சிவனின் நட்சத்திரமான திருவாதிரையில், குரு கலத்திரக்காரகனான சுக்கிரனின் வீட்டில், சுக்கிரன் ராகுவின் நட்சத்திரத்தில் நாலாம் இடத்தில். இப்படிப்பட்ட ஒரு விசேஷ நாள் குருமங்கள யோகத்தோடு, அதுவும் குருமங்கள யோகத்துல செவ்வாய் உங்க ராசி அதிபதி, குரு மங்களகாரகன். அப்படிப்பட்ட குருமங்கள யோகம் உள்ள அந்த நாளில் செய்வது திருமண தடையை நூறு சதவீதம் நீக்கும். இந்த மாதிரி ஒரு விசேஷ நாள் எதனால வருது அப்படின்னா, மக்களுக்கு ஏற்பட்ட துன்பத்தை நீக்குவதற்கு இறைவன் கனிவோடு மனமு வந்து நமக்கு ஒரு நாளை உருவாக்கி கொடுப்பார். அதை பயன்படுத்திட்டா அந்த மிகப்பெரிய வெற்றியை தரும். இந்த நாளில் இந்த திருமண தடையை நீக்குவதற்கான இந்த ஹோமத்தில் கலந்து கொள்வது மட்டுமில்லாமல் அன்னைக்கு மரகத லிங்கத்திற்கு உங்கள் கைகளாலேயே அபிஷேகம் செய்யலாம். இந்த ஹோமம் மகாலட்சுமியின் முன்னிலையில் நடைபெறுவதும் சிவபெருமானின் முன்னிலையில் நடைபெறுவதும் நவ கிரகங்களின் முன்னிலையில் நடைபெறுவதும் விசேஷம். இந்த ஆலயம் எங்க இருக்கு? சேலம் மாவட்டம் தலைவாசல் அமைந்திருக்கு. ஆலயத்தின் பெயர் உலகின் முதல் அஷ்டலட்சுமி நவகிரக திருக்கோவில். இந்த ஆலயத்துல மகாலட்சுமியின் நெத்திக்கு மேல சிவலிங்கம் கிரீடத்துல இயற்கையாகவே இருக்கும். சிவலிங்கமும் லக்ஷ்மியும் ஒன்றாக காட்சி தரக்கூடிய ஒரு உன்னத திருக்கோவில். நவ கிரகங்களும் ஒரே விக்கிரகத்துல சிவலிங்கத்திற்கும் மகாலட்சுமிக்கும் பின்புறத்தில் அவர்களோட கட்டுப்பாட்டில் இருப்பாங்க. பொதுவாக நவகிரக தோஷத்தை நீக்கக்கூடியவர் சிவபெருமான். ஒருவருக்கு திருமணம் சார்ந்த தோஷத்தை ராகுவோ கேதுவோ சூரியன் செவ்வாயோ குருவோ கொடுத்திருந்தால் அதை நீக்கக்கூடிய சக்தியும் இந்த ஆலயத்தில் உள்ள மகாலட்சுமிக்கு உண்டு. ஏன்னா மகாலட்சுமியின் கட்டுப்பாட்டில தான் நவகிரகம் இருக்கு. அப்ப கலத்திர காரகன் நவகிரக தோஷத்தை நீக்குகிறார். இயற்கையாகவே நவகிரக தோஷத்தை நீக்கக்கூடிய சூரியன் சிவலிங்கமாக காட்சி தருகிறார். அவர் கட்டுப்பாட்டிலேயே நவகிரகம் இருக்கு. அப்படிப்பட்ட இந்த உன்னத ஆலயத்தில் இந்த விக்கிரகங்களுக்கு நேர் எதிரிலேயே நீங்க யாகசாலையில் அமர்ந்து இவர்கள் முன்னிலையிலேயே இவர்கள் பார்வையிலேயே இந்த ஹோமம் உங்களுக்கு செய்யப்படும். இந்த ஹோமத்தை முன்னின்று தலைமையேற்று நான் நடத்துறதுனால நம்ம எல்லோருமே நேரில் அன்னைக்கு அங்க சந்திக்கலாம். ஜனவரி பதிமூணாம் தேதி மார்கழி மாத பௌர்ணமி அன்னைக்கு ரெண்டாயிரத்தி இருபத்தி அஞ்சு, இன்னும் ரெண்டு வாரம் இருக்கு. ஏற்கனவே முன்பதிவு தொடங்கிட்டதுனால முன்பதிவு பாதி அளவுக்கு போயிடுச்சு. முன்பதிவு இல்லாமல் வருபவர்களுக்கு கட்டாயம் அனுமதி இல்லை. ஸ்கிரீன்ல தெரியிற நம்பரை கான்டாக்ட் பண்ணி முன்பதிவு செஞ்சுக்கங்க. எப்படி வரணும், பஸ்ல வந்தா எப்படி, ட்ரெயின்ல வந்தா எப்படி, கார்ல வந்தா எப்படி, லொகேஷன் எல்லாமே ஸ்கிரீன்ல தெரியிற நம்பர்ல கான்டாக்ட் பண்ணுங்க, சொல்லுவாங்க. இந்த ஹோமம் செய்யறவங்களுக்கு கலந்துக்கிறவங்களுக்கு மரகத லிங்கத்துக்கு அபிஷேகம் செய்யறதுக்குன்னு எந்த தனி கட்டணமும் இல்லை. ஹோமத்துக்கான கட்டணத்திலேயே எல்லாமே வந்துடும். முன்பதிவு செய்யறதுக்கு ரொம்ப டைம் கம்மியா இருக்கிறனால உடனடியா முன்பதிவு செஞ்சிருங்க. ஸ்கிரீன்ல தெரியிற நம்பரை கான்டாக்ட் பண்ணீங்கன்னா ஆபீஸ்ல உங்களுக்கு எல்லா தகவல்களும் சொல்லுவாங்க. திருக்கோவில் சார்பாக உங்களுக்கு எந்நேரமும் உதவி செய்வார்கள். இந்த ஆலயம் எங்க அமைந்திருக்கு அப்படின்னா சேலம் மாவட்டம் தலைவாசல்னு சொல்லிட்டோம். இது சேலத்திலிருந்து கள்ளக்குறிச்சி போற வழியில எழுபது கிலோமீட்டர் தொலைவிலையும், கள்ளக்குறிச்சியிலிருந்து சேலம் போகும்போது முப்பது கிலோமீட்டர் தொலைவிலையும் இருக்கு. இப்ப சேலத்திலிருந்து வந்தீங்கன்னா நீங்க விழுப்புரம், பாண்டிச்சேரி, கடலூர், சென்னை, சிதம்பரம் போற எல்லா பஸ்லயும் வரலாம். அந்த பஸ் தலைவாசல்ல நிற்கும். அதே மாதிரி சென்னையிலிருந்து வந்தீங்கன்னா சேலம் போற பஸ்ல வரலாம், அல்லது கள்ளக்குறிச்சியில இறங்கி சேலம் போற பஸ்ல வரலாம். திருச்சியிலிருந்து வரக்கூடியவர்கள் தலைவாசல் வழியாக கள்ளக்குறிச்சி போற பஸ்ல வரணும். திருச்சியிலிருந்து வரவங்க சேலம் போகாம வரணும். ஏன்னா சேலம் போனா நீங்க மறுபடி கூடுதலாக ஒரு எழுபது கிலோமீட்டர் பயணம் பண்ண வேண்டியது வரும். அதனால திருச்சியிலிருந்து பெரம்பலூர், பெரம்பலூர்ல இருந்து தலைவாசல் வரலாம். குறிப்பிட்ட நபர்களுக்கு மேல அங்க அமர வைக்க முடியாதுங்கிறதுனால குறிப்பிட்ட நபர்கள் புக்கிங் ஆன உடனே க்ளோஸ் பண்ணிடுவோம். ஏற்கனவே பாதி நபர்கள் பக்கமா முன்பதிவு முடிஞ்சிடுச்சு. இதுதான் திருமண தடை நீக்கிறதுக்கான கடைசி பரிகாரங்கிறதுனால அதிகப்படியான நபர்கள் வராங்க. கோவிலோட இடம் யாகசாலை கம்மியா இருக்கிறதுனாலதான் இந்த முன்பதிவை நான் இவ்வளவு வலியுறுத்தி சொல்றேன். வாங்க, நம்ம எல்லோருமே நேரில் சந்திக்கலாம். திருமண தடை, திருமண தோஷம், இது விருச்சிக ராசி விருச்சிக லக்னம் இல்ல, எந்த ராசி எந்த லக்னக்காரர்கள் கலந்து கொண்டாலும் அவர்களுக்கு இது உறுதியான தீர்வை தரும், நூறு சதவிகித வெற்றியை தரும், நல்ல வரன் விரைவாக அமையும். திருமண தடைங்கிற அந்த சிக்கலை நீக்கி நீங்களும் எல்லோரும் போல் உங்க ஃப்ரெண்ட்ஸ் போல உங்க ரிலேட்டிவ்ஸ் மாதிரி எல்லோரும் போல நல்ல ஒரு இல்வாழ்க்கையை நீங்கள் தொடங்கலாம். அதற்கு தாய் மகாலட்சுமியும் சிவபெருமானும் நல்ல ஒரு அனுகிரகம் செய்வார்கள். உங்கள் சார்பாக இறைவனை பிரார்த்தனை செய்து இந்த வீடியோவை நிறைவு செய்கிறேன். இந்த சேனலை நீங்க சப்ஸ்கிரைப் பண்ணலைன்னா சப்ஸ்கிரைப் பண்ணிட்டு பெல் பட்டன்ல ஆல் ஆப்ஷன் கொடுத்துடுங்க. இந்த வீடியோ உங்களுக்கு பயனுள்ளதாக இருந்தால் லைக் பண்ணுங்க. மற்ற ராசி லக்னக்காரர்களுக்கும் ஷேர் பண்ண மறந்துடாதீங்க. அது வாட்ஸ்அப், ஃபேஸ்புக், இன்ஸ்டாகிராம், ட்விட்டர் எதுல வேணாலும் நீங்க ஷேர் பண்ணலாம். உங்களிடமிருந்து விடைபெறும் நான் ஜோதிட ரத்னா, ஜோதிட கலாநிதி, ஜோதிட செம்மல், மகாலட்சுமி உபாசகர், ஸ்ரீலஸ்ரீ டாக்டர் ராம் பரிமளம் ஆச்சாரிய குருஜி. நன்றி, வணக்கம்.